Welcome to the show point of view. ஆப்பிரிக்கால ஒரு புகழ்பெற்ற கவிதை இருக்குங்க. அந்த கவிதை சொல்ற விஷயம் இதுதான். காட்டுல பழங்குடியா இருந்த மக்களை அங்க வந்தவங்க கையில பைபிளை கொடுத்து கண்களை மூடி கடவுளை கும்பிடுங்கன்னு சொன்னாங்களாம். அவங்களும் அதை நம்பி கண்ணை மூடி சாமி கும்பிட்டாங்களாம். அப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா அவங்க கையில வெறும் பைபிள் மட்டும்தான் இருந்துச்சு. காடு அங்க வந்து சாமியாருங்க கிட்டயே போயிடுச்சான். இப்படித்தான் மக்களை ஏதாவது சொல்லி திசை திருப்பிட்டு அவங்க கோமணத்தையும் சேர்த்து உருவிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோவோட கடைசியில சொல்றேன் வாங்க. தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டோம்னு சொல்லி வாய் சபடால் விடுறாங்க. இவங்களை நம்பி நான் கீழே கூட குனிஞ்சு பாக்கலங்க, அப்படியே போயிட்டு தான் கீழே விழுந்துட்டேன். நான் போனது ரோடா இல்ல பணியார சட்டியான்னு தெரியல, அவ்வளோ குழி இருக்கு ரோட்ல. ஓ, இதனாலதான் நம்மள தலை குனிய விட மாட்டோம்னு சொன்னாங்களோ? எங்க மக்கள் கண்ணை திறந்து பார்த்தா அவங்க வண்டவாளம் எல்லாம் வெளியே தெரிஞ்சிடுமோடு தான் இப்படி சொல்லியிருப்பாங்களோ என்னவோ. 2021ஆம் ஆண்டுல திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி சாலைகள் அமைக்கவும் பாலங்கள் கட்டவும் 78,000 கோடி ரூபாய் செலவு பண்ணதா பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ஆனா பல கிராமங்கள்ல இன்னும் முறையா சாலை வசதிகளே இல்லைங்க. கட்டி ஒரே மாசத்திலேயே பாலம் ஆத்துல அடிச்சிட்டு போச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த லட்சணத்துல தான் இருக்கு தமிழ்நாடு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற பர்கூர் மலையில 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. தமிழக கர்நாடக எல்லையான இந்த பகுதியில குட்டையூர், வேளாம்பட்டி, மட்டிமரத்தள்ளி ஆகிய மலை கிராமங்களுக்கு நேரடியா சாலை வசதியே கிடையாது. இப்போ மழை வேற பெஞ்சிட்டு இருக்கிறதால அங்க இருக்கிற கர்கேண்டி நீரோடையில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இதனால அந்த பகுதியில போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்காங்க. அந்த பகுதியில பாலம் கட்டித்தாங்கன்னு மக்கள் வலியுறுத்தி வராங்க. ஆனா அவங்க கோரிக்கை எதையுமே காதுலயே போட்டுக்கல இந்த அரசாங்கம். நல்லா இருக்கிற ரோட்ல பள்ளத்தை தோண்டி அங்கேயே திரும்ப ரோடு போடுறேன்னு கான்ட்ராக்ட் விட்டு கமிஷன் அடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. இப்போ ரீசெண்டா கூட அவங்க கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கிய பையன் உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாரு.
நான் நேத்துல இருந்து டிவில 12 மணி நேரம் ஓடிக்கிறேன். 4 மணிக்கு திறக்க போறாங்க. பூசணிக்காய் உடிக்கிறீங்க, பூஜை போடுறீங்க, தேங்காய் உடிக்கிறீங்க. மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, இங்க ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டேஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. வெறி பிடிச்சு போய் கிடக்குங்கிற துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கான். அயோக்கிய தான்.
யார் அந்த அயோக்கிய பயலா இருக்கும் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? கடந்த 4.5 வருஷமா திமுக அரசு மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி வீணடிச்சிட்டு வராங்க. இது பத்தாதுன்னு தமிழகத்தோட கடன் சுமையை அதிகப்படுத்தி வேற இருக்காங்க. இப்போ என்னன்னா, ரோடு போட 78,000 கோடி ரூபாய் செலவு பண்ணதா கணக்கு காட்டுற திமுக அரசு அது தொடர்பா வெள்ளை அறிக்கை விடணும்னு மக்கள் கேக்குறாங்க. ஆமா, அவங்க கேக்குறதும் சரிதானே, எல்லாம் நம்ம வரிப்பணம் தான். சரி, இப்போ அந்த ஆப்பிரிக்கா கவிதை சொன்னேன்ல, மக்களை ஏமாத்திட்டு போனவங்களை பத்தி, அது ஏன்னு புரியுதுங்களா? தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன், தலைக்குனிய விட மாட்டேன்னு சொல்ற கும்பல் ஊழல் செஞ்சு கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டின் வளத்தை சுரண்டிட்டு இருக்காங்க. அதனால மக்களே அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சிருந்துக்கோங்க.